Welcome to Vijay's kitchen. பருப்பு இல்லாமல் keeraikadayal. நான் வந்து கீரையை இந்த மாதிரி பெருசு பெருசாகவே வச்சிருக்கேன். நல்லா 2 டைம் அலசி வச்சிருக்கேன். 3 தக்காளி, 3 வெங்காயம், 10 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகா, 2 வரமிளகா. இப்போ வாங்க செய்யலாம். 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா, 2 வரமிளகா, வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. அடுத்ததாக நல்லா தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம கீரையை சேர்த்துக்கலாங்க. கீரையை சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் முடிஞ்சுங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், 1 டம்ளர் தண்ணி நான் சேர்க்குறேங்க. தட்டு போட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த சைஸ் புளி சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறாங்க. இப்போ எடுத்து நம்ம கடைஞ்சிடலாங்க. கீரை கடைஞ்சிட்டுங்க. இப்போ தாளிச்சுக்கலாங்க. வடகம் போட்டு தாளிச்சா கீரையை ரொம்ப டேஸ்டா இருக்காங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. வடகம் போட்டுக்கலாங்க. எடுத்து கொட்டிட்டோங்க. sirukeerai கடையல் நீங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.